வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. ஆதார் அட்டை அப்டேட். ஆதார் எடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருந்தால் அவற்றை புதுப்பிக்காதவர்களுக்கு ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் அட்டை வேலை செய்யாது என்ற ஒரு தகவல் சமூக ஊடகங்களில் ஒரு போலியான செய்தி வைரலாக பரவி வருகிறது மக்களே. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ இதை மறுத்துள்ளது. மேலும் இந்த ஒரு செய்தி உண்மையில்லை என்றும் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. மேலும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆதார் அட்டைகளை புதுப்பிக்கப்படவில்லை என்றாலும் கூட அவை தொடர்ந்து செயல்படும் என்றும் யுஐடிஏஐ கூறியுள்ளது மக்களே. ஆதார் அட்டை தொடர்பான இந்த ஒரு வதந்தி சில நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தியின் காரணமாக உருவானது. அந்த ஒரு வகையில் ஆதார் விவரங்களை இலவசமாக புதுப்பிப்பதற்கான காலக்கெடு ஜூன் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது மக்களே. முன்னதாக மார்ச் பதினாலு வரை காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் யுஐடிஏஐ இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியை ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் நீட்டித்துள்ளது. இதனால் ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகு ஆதார் அட்டைகள் செல்லாது என்ற ஒரு வதந்தி தகவல் பரவி வந்தது மக்களே. மக்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை ஆன்லைனில் புதுப்பித்திருந்தால் மட்டுமே இலவச அப்டேட் செய்யும் வசதி கிடைக்கும். இருப்பினும் ஆதார் சேவை மையத்திற்கு சென்று உங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்கும் பொழுது பணம் செலுத்த வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இது ஆன்லைனில் மட்டும்தான் இலவசம். ஒருவேளை ஒரு உதாரணமாக ஒரு நபர் தொலைபேசி எண்ணை சேர்க்கப்படவில்லை என்றால் அதற்கு ஆதார் மையத்திற்கு நீங்கள் சென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கேட்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆதார் அட்டையை ஆன்லைனில் புதுப்பிப்பது எப்படி? யுஐடிஏஐ சுய சேவை புதுப்பிப்பு போர்ட்டலுக்கு நீங்கள் போக வேண்டும் மக்களே. அங்கே போயிட்டு லாகின் செய்து உங்களுடைய தனிப்பட்ட பனிரெண்டு இலக்கண ஆதார் எண் மற்றும் கொடுக்கப்பட்ட கேப்சா குறியீட்டையும் பதிவிட வேண்டும். இதையடுத்து சென்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. உங்கள் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணில் அனுப்பப்பட்ட ஓடிபியை பதிவிட வேண்டும். இப்போது சர்வீஸ் அப்படின்ற ஒரு டேபின் கீழே அப்டேட் ஆதார் ஆன்லைன் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் இப்பொழுது ப்ரொசீட் அப்படின்றது ஒன்று இருக்கும். அப்டேட் ஆதார் என்பதை கிளிக் செய்து நீங்கள் மாற்ற விரும்பும் விவரங்களை தேர்வு செய்ய வேண்டும். ஏற்கனவே ஆதார் அட்டையில் இருக்கும் உங்களுடைய பெயர் திரையில் தோன்றும் மக்களே. ஆவணங்களை பதிவேற்றுவதன் மூலியமாக உங்களுடைய விரும்பும் மாற்றங்களை செய்யலாம் மக்களே. மாற்றங்களை உறுதிப்படுத்தவும் உங்களுடைய தகவலை புதுப்பிக்கப்படும். இதன் மூலியமாக உங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்க முடியும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.